நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பழனியில் பிட்பாக்கெட் திருடர்கள் கைது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி பேருந்து நிலையத்தில் தாராபுரம் செல்வதற்காக பேருந்திற்காக காத்துக் கொண்டிருந்த விமல், கோகுல், ஈஸ்வரபாண்டியன் ஆகிய 3 பேரிடம் பணம் பறித்துக் கொண்டு ஓடிய பழனியை சேர்ந்த சக்திவேல், அஜித்குமார் ஆகிய 2 பேரை சார்பு ஆய்வாளர் விஜய் தலைமையிலான போலீசார் கைது செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல்லுக்கு கனமழை அறிவிப்பு எதிரொலியாக 10 தீயணைப்பு நிலையங்களில் மீட்பு பணிக்கு தேவைப்படும் பொருட்களோடு 200 தீயணைப்பு வீரர்கள் தயார் நிலையில் உள்ளனர். மக்கள் மழை பாதிப்புகளில் சிக்கிக் கொண்டால் அவர்களை உடனடியாக மீட்கும் வகையில் திண்டுக்கல், வத்தலகுண்டு, வேடச்சந்தூர், ஒட்டன்சத்திரம், கன்னிவாடி, பழனி, கொடைக்கானல் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள 10 தீயணைப்பு நிலையங்களில் நிலைய அலுவலர்கள் தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் மீட்பு பொருட்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. மழை பாதிப்புகளில் யாரேனும் சிக்கினால் 9445086325 24 மணி நேரமும் அழைக்கலாம் என தீயணைப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கூட்டுறவு வங்கிகளில் வீடு, கார், பைக் கொடுக்குமாறு, குடியிருப்புகள் வாங்க கடன் வழங்குமாறு கூட்டுறவு வங்கிகளுக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. கூட்டுறவு வங்கிகளில் தற்போது பயிர்க்கடன், நகைக்கடன் ஆகிய பிரிவுகளில் கடன்கள் வழங்கப்படுகின்றன. முதல் கட்டமாக அரசு துறை ஊழியர்களுக்கும் பொதுத்துறை நிறுவன ஊழியர்களுக்கும் கார், பைக் கடன்கள் வழங்கப்பட உள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கோரிக்கடவு பஞ்சாயத்திற்குட்பட்ட கோவில் அம்மாப்பட்டி என்ற இடத்தில் உள்ள சுடுகாட்டு பகுதியில் தலையில்லாத உடல் எரிக்கப்பட்ட நிலையில் கிடந்துள்ளது. அதை பார்த்து சிலர் காவல்துறைக்கு தகவல் கொடுத்தனர். விரைந்து வந்த காவல்துறையினர் அந்த பிரேதத்தை கைப்பற்றி விசாரணை செய்து வருகின்றனர். அந்த எலும்புக்கூடு ஆனா பெண்ணா என தெரியவில்லை. போலீசார் தீவிர விசாரணை செய்து வருகின்றனர். இந்தியாவில் இன்னும் முழுமையாக 5G சேவை மக்கள் மத்தியில் பயன்பாட்டிற்கு வராத நிலையில் ஜப்பான் நாட்டில் 6G சேவை சோதனை செய்யப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் அதிவேக இணையதள தொழில்நுட்பமான 6G சேவையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. ஜப்பான் நாட்டு தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் கூட்டமைப்பு உலகின் முதல் 6G கருவியை அண்மையில் இது ஒரு வினாடிக்கு 100 கிகாபைட் Gbps வேகத்தில் தரவை அனுப்பும் திறன் கொண்டது. மேலும் 300 மீட்டர் தூரத்தை கடக்கிறது. 5G தொழில்நுட்பத்தை விட 20 மடங்கு வேகமானது. ஜப்பான் நாட்டின் டெலிகாம் நிறுவனங்கள் டொகோமோ, NTT corporation, NEC corporation மற்றும் புஜிட்சு போன்ற நிறுவனங்களின் கூட்டு முயற்சியால் இந்த 6G கருவி உருவாக்கப்பட்டுள்ளது. வெற்றிகரமான சோதனை முடிவுகளை அறிவித்தது. எதிர்காலத்தில் அதிவேக இணையதள அனுபவத்திற்கு 6G வழிவகுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.